ஹாய் காய்ஸ், நைட்டு வந்து அத்தை வீட்டில் சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். அதனால சாப்பாடு வந்து மிச்சமாயிடுச்சு. தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அதை வந்து காலையில் வடகம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடகம் தாங்க போட்டுட்ருக்கேன். சாப்பாடு கொஞ்சம் வித விதையாக இருந்துச்சு. அதனால வந்து மிக்சியில் அடிச்சுட்டேன். அடிச்சுட்டு இது கூடவே கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கலர் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பெருங்காய பொடி வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் நேரம் ஊற விட்டுறணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எடுத்து எடுத்து இந்த மாதிரி பிளேட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி போடணுங்க. இது கூட கொஞ்சம் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா உப்பும் தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பிடிச்சி ஒன்று ஒன்றா போட்டுருவோம். இதோட நம்ம வந்து அரிசி சாக்கு இருக்குது பாருங்கள், அதுலேயும் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அது வந்து ஒட்டாமல் நல்லா வந்துடும். தட்டுலனா கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். அதனால சாக்கிலேயே போட்டுக்கோங்க. நீங்கள் சாக்கில் போட்டு 2 நாள் வந்து வெயிலில் வந்து நல்லா வச்சிடணும். வச்சதுக்கப்புறம் 2 நாள் கழித்து பார்ப்போம். வாங்க, போட்டதை இப்போ வெயிலில் வச்சிடலாம்.
2 days later.
இந்த மாதிரி வந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி காஞ்சிருக்கணும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சாம்பார் சாதம் இதுக்கெல்லாம் பொரிச்சு வச்சுட்டோம்னா இதுதான் அவங்களுக்கு ஃபேவரட்டாக இருக்கும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பாய்.